தமிழகத்தில் முதன்முறையாக திண்டுக்கல்லில் ரயில்வே டிக்கெட் பரிசோதகராக திருநங்கை நியமனம் செய்யப்பட்டுள்ளார். விவசாயம் முதல் விண்வெளி வரை பெண்கள் சாதித்து வருகின்றனர். அனைத்து துறைகளிலும் பெண்கள் தடம் பதித்த நிலையிலும் ஆணுக்கு நிகராக சமத்துவம் கிடைப்பதற்கு சில நேரம் போராட வேண்டியிருக்கிறது. இந்த சூழலில் ஆணும் பெண்ணும் சேர்ந்து பிறந்த திருநங்கைகளின் நிலைமை இன்னும் மோசமாகவே உள்ளது. திருநங்கைகள் சமுதாயத்தில் தங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைப்பதற்கு போராடி வருகின்றனர். அதே நேரம் திருநங்கைகளுக்கு வேலை கிடைக்குமா என்ற கேள்வியை தகர்த்து ஒரு சில திருநங்கைகள் திறமையால் சாதித்து விடை எழுதி வருகிறார்கள். சுயதொழில் மட்டுமின்றி மத்திய மாநில அரசு பணிகளிலும் திருநங்கைகள் அசத்தி வருகிறார்கள். அந்த வகையில் திண்டுக்கல்லில் ரயில் நிலையத்தில் டிக்கெட் பரிசோதகராக திருநங்கை சிந்து பதவியேற்றார். இதன் மூலம் தெற்கு ரயில்வேயின் முதல் திருநங்கை டிக்கெட் பரிசோதகர் என்ற சிறப்பை அவர் பெற்றார். அவருக்கு ரயில் நிலைய மேலாளர் கோவிந்தராஜ், முதன்மை வர்த்தக ஆய்வாளர் சத்யமூர்த்தி, SRM தொழிற்சங்க கோட்ட தலைவர் செந்தில்குமார், செயலாளர் ராபிக் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர். இதன் மூலம் திருநங்கைகளுக்கு முன்னுதாரணமாக திகழும் சிந்து கூறுகையில், எனது சொந்த ஊர் நாகர்கோவில் ஆகும். நான் பிலிட் தமிழ் இலக்கியம் படித்துள்ளேன். மேலும் கடந்த 19 ஆண்டுகளுக்கு முன்பு கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் ரயில்வே பணியில் சேர்ந்தேன். 14 ஆண்டுகளுக்கு முன்பு திண்டுக்கலுக்கு வந்து மாறுதலாக வாங்கி வந்தேன். ரயில்வே மின்சார பிரிவில் பணியாற்றினேன். இதற்கிடையே சிறு விபத்தில் எனக்கு கையில் காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து மின்சார பிரிவிலிருந்து வணிக பிரிவுக்கு மாற்றப்பட்டேன். டிக்கெட் பரிசோதகர் பயிற்சியை முடித்து பதவியேற்றுள்ளேன். இது எனது வாழ்நாளில் மறக்க முடியாத நிகழ்வாகும். திருநங்கையாக பிறந்துவிட்டோம் என்று என்ன செய்வது என்று தெரிந்து தோய்ந்து போய்விடவில்லை. மனம் தளராமல் நன்றாக படித்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். எல்லோருடைய வாழ்விலும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. எனவே திருநங்கைகள் தங்களுக்கு தான் பிரச்சனை என்று நினைத்து மனம் தளரக்கூடாது. கல்வி, உழைப்பு மூலம் எந்த உயரத்தையும் எட்ட முடியும். அதை மனதில் கொண்டு திருநங்கைகள் முன்னேற வேண்டும் என்றார்.